ஓங்கார அணை மீது நான் இருந்த தருணம் உகந்தனது மணவாளர் சிவந்த வடிவு அகற்றி இங்கார படிக்குரு கொண்டு என் எதிரே நின்றார். இருந்தருள்க என எழுந்தேன் எழுந்திருப்பது என்கொல் அங்கார மொழி என்றார். ஒழிந்திருந்தேனப்போ அவர் நானோ நான் அவரோ அறிந்திரேன் உன் குறிப்பை. உங்கார இரண்டுருவும் ஒன்றானோம் தோழி உவந்த அனுபவம் சிறந்த பெருவெளியே என்று முடிக்கிறார். அங்கே ஒன்றுமில்லை, அந்த சுத்த வெளி. அந்த அனுபவத்திலே தான் அனைத்தும் வரும் என்று இன்றைய சிவன் ராத்திரி சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். உட்பொருள் உள்ளவாறு உணர்ந்து கொண்டாடுகிற பொழுதுதான் அதனாலே பயன் விளையும். எதனையோ ஒன்றை எதிர்பார்த்து நாம் செய்கிற பொழுது செயற்பாடு சிறப்பாக இருக்காது. இதனுடைய உட்பொருள் என்ன என்றால், நாம் எல்லாம் ஏற்றத்தாழ்வு கற்பிப்பதற்காகத்தான் எடுத்து மொழிவோம் இந்த கதைகளை. ஏற்றத்தாழ்வு கற்பிப்பதற்கு அல்ல, உண்மையை உணர்ந்து உயர்வதற்கு உரிய வகையில் சான்றோர்கள் காலத்திலே வரலாற்றை கதை எழுதி வைத்திருக்கிறார்கள். சிவம் என்றாலே சுத்த வெளின்னு பொருள். நாங்கள் இருக்கிற செவனேன்னு அப்படின்னு சொல்லுவோம் சாதாரணமாக. எனக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கு செவனேன்னு இருக்கிறேன் அப்படின்னா ஒன்று பற்றதுதான் சிவம். நீங்கள் இப்போ அன்றாட தாய்மார்களோ அந்த சாதாரண மக்களோ இச்சொல்லை பயின்று வருகிற பொழுது அந்த சொல்லின் பொருள் என்னவாக இருக்கும் என்பதை ஆழ்ந்து நோக்குவீர்களானால் ஒன்றுபட்டது சுத்தவெளி, அதான் சிவம். அந்த அதிலேயே இந்த பதத்தைவர்கள் திருமால் படையை காக்கின்ற கடவுள், பிரம்மா படைக்கின்ற கடவுள். இவர்கள் இருவருக்கும் இடையேயே ஒரு கருத்து வேறுபாடு. நான் படைக்கவில்லை என்றால் உனக்கு காப்பதற்கு வழியாது இவர், நான் காக்கவில்லை என்றால் நீ படைத்து என்ன பயன் இவர். ஆகையினால் நான் தான் பிரம்மம், நான் தான் பிரம்மம், நான் பிரம்மம் அப்படின்னு ஒரு தற்போது ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. பிரம்மாவும் திருமாலும். அப்போ அப்போதுதான் அவர்கள் சரி மூணாவது ஒரு ஆள் இருக்கார், அவர்கிட்ட போவோன்னு வந்தாங்க. அவர் ஒன்றும் வேணாம் சாமி, யார் என் அடியையோ அல்லது முடியையோ முதலில் பார்த்து வருகிறார்களோ அவர்கள் தான் பிரம்மம் என்று நான் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு ஒரே ஜோதிலிங்கமாக நிற்கிறார். அதுதான் இன்றைய நாள்.
ஒரு கைதட்டு கொடுங்கய்யா.
இன்றைய நாள் அந்த ஜோதிலிங்கம். ஜோதிலிங்கத்துக்கு அடியும் இல்லை முடியும் இல்லை, அடியும் இல்லை முடியும் இல்லை. அதான் தாழ் அலை தாழ் தலைம்பாங்க. தாழ் தான் தாழை, தாய் தான் தாழ். இவர் பாருங்க, இவர் பெருமாள் பன்றி உருவம் எடுத்து கீழே தோண்டிக்கிட்டே போகிறாரு. அவர் அன்னப்பட்சி எடுத்து மேலே பறந்துக்கிட்டே இருக்கிறார். ரெண்டு பேரும் பார்க்க முடியல.
இந்த லீடு இல்லாமல் பேசுகிறவங்களுக்கு சரியாக இருக்குது.
அதன் உட்பொருள் என்ன என்றால், நான் என்கிற அகங்காரம் இருந்தால் வெற்றி வராது வாழ்க்கையில். பரம்பொருளாகவே இருந்தாலும் சரி, நான் என்கிற அகங்காரம் இருப்பதற்காகாது. அதான் அகங்காரம் ஒளியென்றால் ஒளிந்திருந்தேன் அப்போ அவர் நானோ நான் அவரோ அறிந்திரேன் முன் குறிப்பை அப்படின்னார். அப்போ இந்த அகங்காரம் வந்த உடனேயே அவங்க கீழே வந்துட்டாங்க. ஆகையினால் மக்களுக்கு ஒரு அறிவுரையை சொல்வதற்கு, இத்தொழிலை செய்தாலும் எதத்தை பட்டாலும் அகங்கார உணர்ச்சி யாருடைய உள்ளத்திலேயும் இடம்பெறக்கூடாது. அகங்கார உணர்ச்சி உள்ளத்திலே எழுந்தால் அவன் கீழே வந்து விழுந்து விடுவான் என்கிற கருத்தை சொல்கிறது தான் இன்றைக்கி இன்றைய கருத்தாகினால் வெறும் சாமி கும்பிட்டா பத்தாது. அதில் உட்பொருள் என்ன? சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் என்று சொல்வார் மாணிக்க வாசகர். அப்படி எதனை பொருள் உணர்ந்து வாழ்வின் நெறியை நெறியாக அவற்றை ஏற்று போற்றி வாழ்கின்ற வகைக்கு நம்மை ஆளாக்கி கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இந்த நான் என்கிற அகங்காரத்தை அறவே ஒழிக்கக்கூடிய ஒரு முறையை பின்பற்ற வேண்டும் ஒவ்வொருவரும் என்ற கருத்தை நினைத்து தான் இன்றைய இந்த சிவன் ராத்திரி. அப்போ இந்த லிங்கோற்பவத்தில் லிங்கோற்பவம் தான் சிவன் ராத்திரி. அது மகா சிவராத்திரி, மாசி மாதத்து சிவராத்திரி. ஒவ்வொரு மாத சிவராத்திரியும் இருக்குது, ஆனால் மாசி மாதம் சிவராத்திரி. ஆகையினால அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
என்னை நான் ஏதோ வந்து ஐயாவை போன்றவர்களுடைய அருள் உரையை காது கொடுத்து கேட்டு எதே ஒன்று இரண்டு செய்தி எனக்கு கிடைக்காதா என்று அறிந்து புரிந்து கொள்வதற்கு வந்தேன். வயதில் இங்கே இருக்கிற எல்லாரோடும் என் வயதிலே மூத்தவன். அந்த ஒரு காரணம் கருதி இங்கே ஒரு காரணம் கருதி இங்கே உட்கார வச்சுட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஆழ்ந்த அறிவோ உயர்ந்த சிந்தனையோ அனுபவ ஞானமோ இல்லாத ஒருவன் இங்கே உட்கார்ந்துருக்கிறேன். ஏன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் வயசு. ஆனால் அப்படிப்பட்டவர்களாக இங்கே இருக்கிற ஆழ்ந்த சிந்தனை, உயர்ந்த ஞான அனுபவ ஞானம் உணர்வு இருக்கிறீர்கள். இருந்தாலும் எனக்கு வயதின் காரணமாக உட்கார்ந்து தேவை. அதனால் இது வரைக்கும் விட்டு இந்த ஒன்றை சொல்லி வள்ளல் பெருமானார் அந்த எல்லா செயல்கூடும் அப்படின்னா எப்போ என்ன ஒன்றும் கூடலையே அப்படின்னா நீங்கள் இங்கே தான் பத்தாது, அப்படியே போயிட்டு எதுவுமே இல்லை அங்கே சுத்த வெளி, அந்த சுத்த வெளியிலேயே நினப்ப வச்சுக்கிட்டே இருந்தால் நீங்கள் எது கொடுத்தாலும் கிடைக்கும், கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது அதான் எல்லாம் செயல்கூடும் என்றானே அம்பலத்தே எல்லாம் வல்லான் தலையே ஏற்று. இன்னொன்று வள்ளல் பெருமான் நான் ஒரு பாட்டு மட்டும் சொன்ன நிறைய பாடல இந்த அகங்கார அழிவுக்குத்தான் நிறைய பாடலை பாடியிருக்கிறார். அந்த அதனால நாம் இன்று வரை இன்று இருந்து எவ்வகையிலேயே உள்ளத்திலே நான் என்ற அகங்காரம், எனது என்ற மக மமகாரம் இல்லாமல் இறைவா என்னை காத்தருள்க என்று இறைவன் இடையறாது வேண்டிக் கொண்டே இருப்போம். ஏன் நம்முடைய முயற்சி மட்டும் பத்தாது. அவனாலே வந்தால் வணங்கி என்று அவருடைய திருவள்ளுவர் நமக்கு துணையாக இருக்க வேண்டும். நான் பாடு நான் நிறுத்திடலாம் அப்படின்னா அதே அகங்காரம் தாச்சு. இன்னொரு செய்தி, அகங்காரம் அப்படின்னா என்ன? அகங்காரம் வண்டிக்காரன் வண்டிக்கு உரியவர், வீட்டுக்காரன் வீட்டுக்கு உரியவர். இந்த காரம்ங்கிற விகுதி உரிமை பொருளில் வரும். இப்போ அகங்காரம் அகத்துக்கு உரியது அகங்காரம். அதைத்தான் முனைப்பு. அது உள்ளே இருந்தால் முனைப்பு, வெளியே கொடுத்தா தன்முனைப்பு. உள்ளே அடங்கி இருந்ததுன்னா முனைப்பு.
வெளி குறிச்சுன்னா தன்முனைப்பு. நமக்கு தன்முனைப்பு தான். நான் என்ன தெரியுமா, நான் சொல்லியிருக்கிறேங்க, vallalar மாதிரி vallalar உடைய கருத்தை என்ன மாதிரி யாரையும் சொல்ல முடியாதுங்க. நான் தான் அவருக்கு அப்படியே கரைச்சி குடிச்சிருக்கிறேங்க நான். அப்படி அப் அந்த மாதிரி ஒரு அகங்காரம் அது வெளி குறிக்கிறது. ஆனால் அந்த அடக்கம் அதான் முதப்பாட்டிலே வருது. செறிவு ஓங்க அறிவு ஓங்கி, முதப்பாட்டு அந்த தெய்வமணி மாலையில் செறிவு ஓங்க அறிவு ஓங்கி. செறிவுன்னு அடக்கம், ஒடுங்கி கிடப்பது. அந்த அறிவு வளர வளர அடக்கம் தான் அதிக அதிகமாக இருக்கும். அதனால் அத்தனைப்படி வள்ளற்பெருமானாருடைய அந்த தெய்வமணி மாலை பாடல்களுடைய விரிவு தான் ஐயா ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு பாடல்களுடைய விரிவு. அத்தனையும் முதலிலேயே அது ஒன்பது வயசு குழந்தையும் சொல்லிடுச்சு. அதை நீங்கள் படித்து பார்க்கணும். தெய்வமணி மாலையை படித்து படித்து பார்த்து அப்புறம் திருவருட்பா படித்து எங்கெங்கெல்லாம் இந்த திருவருட்பாவுக்கும் தெய்வமணி மாலைக்கும் ஒத்து ஒப்பிட்டு வருதுன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க என்று சொல்லி பெரியவர்களெல்லாம் பேச இருக்கிறார்கள். நான் முதலிலே சொன்னது போல் கேட்டு அறிந்து செய்திகள் ஏதேனும் எனக்கு உதவமாக இருக்குமா என்ற கருத்திலே வந்தவனை இங்கே உட்கார வைத்து விட்டீர்கள் என்று சொன்னேன். அதனால் அந்த வகையில் இதனோடு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும்.